இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வாழ்க்கையிலே மிகவும் சோர்ந்து போன ஒரு அனுபவத்திலே காணப்படலாம். என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஏங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் முன்பதாக பெரும் தடைகள் காணப்படுகிறது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வார்த்தையிலே, ஏனோக் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். 6:9 நாம் வாசிக்கிறோம், நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா காலத்திலே மிகப்பெரிய ஜலப்பிரவாகம் வந்தது, எல்லாரும் மாண்டு போனார்கள். ஆனால் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் ஆண்டவர் பாதுகாத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் காரியங்கள் காணப்படலாம், உங்களுக்கு எதிராக பலத்த காற்றுகள் வீசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்கின்ற பொழுது அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்த, உங்களை பாதுகாத்துக் கொள்ள, உங்களை பலப்படுத்த, உங்களுக்குள்ளே ஒரு புதிய கிருபையை வைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருங்கள், அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வசனத்தின்படியே விலகாத நேசரின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே காணப்படுகிற நெருக்கங்கள், மாறுபாடுகள், தாறுமாறுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒரு புதிய அனுபவத்தை கொடுப்பீராக, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.